இது என்ன மச்சான் புதுசா கிடக்கு? இஞ்சாலயம் என்னவா இது?
சாமானம்.
சாமானு.
ஓ.
இது என்ன புள்ள நீளமா இருக்கே?
இது எங்கட ஒபிசியல் ஜேசியாம்.
அதுல பேர் தானது?
அதுல பேர் இல்ல, ரோயல்ஸ் கிளப்பா.
அப்படி என்ன விளையாடுறாங்களே?
அடிப்போம், துடிப்போம், பறப்போம்.
பரவாயில்ல மச்சான். இது எந்த ஊராவது?
கல்முனையாம்.
அப்ப இது என்ன ரோடா?
இது வந்து அம்மன் கோயில் ரோட்டாம்.
அங்கே அம்மனு.
அங்கேயாம்.
அப்ப இது என்ன கோயிலா?
இது அம்பலத்தடி பிள்ளையாராம்.
அது சரி, பாத்தீங்களா மச்சான்? இது
பின்னுக்கு பாத்தீங்களா? ஸ்டூடியோ இருக்கு.
அதுக்கு முன்னால இருக்கியால்?
ஓ.
சட்டப்படியா இருக்கு மச்சான், பரவாயில்ல. செய்றியால் எதுக்காக செய்றியால் இது?
ஓகே. இது நம்ம நாட்டுல டித்வா புயல் ஒன்று வந்து தெரியுமா?
ஓமோம்.
டித்வான்னா தெரியுமா?
புது பேர் அம்மனது.
அது சரி.
புயலுக்கு.
அதால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க நிவாரணம் கொடுக்க போறோம்.
நிவாரணம் கொடுக்க எல்லாம் ஆறாயிரம் எல்லாம் ஊர் மக்கள் சேர்ந்து.
நாங்க கொடுக்கோம். ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நிவாரணம் கொடுக்கும்.
கட்டாயம் கொடுக்கணும் மச்சான். சரியான மாதிரி சேதமா போயிருக்காம.
மலையக மக்களுக்கு உண்பதற்கு உணவு இல்ல, உடுப்பதற்கு உடை இல்ல, தங்குவதற்கு இடம் இல்ல.
இடம் இல்ல. அப்ப நம்ம தான் செய்யணும்.
நம்ம தான் செய்யணும். அவங்க நம்மட சகோதர சகோதரிகள் மாதிரி.
அதான் மச்சான், உடன்பிறப்பு உறவுகள் மாதிரி.
உறவுகள்.
உண்மையா தான் மச்சான். இந்த கல்முனையில எந்த இடம் பண்ணாலும் சரி மச்சான், நமக்கும் பாதிப்பு வந்தல.
வந்தது.
எப்ப பாதிப்பு?
மழையால எங்கெல்லாம் ஓடுனோம் நாங்க. கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல, ஒக்கமா இல்ல,
அது மச்சான், கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல, எல்லாம் இல்ல. நம்மளும் சுனாமில பாதிக்கப்பட்ட மாதிரி கிடைச்சல இந்த மாதிரி.
நாம் வந்து 2005 மச்சான், சுனாமி 2004 மச்சான், பிறக்கல மச்சான்.
அப்ப பிறக்கலன்னு அந்த அனுபவம் இல்ல மச்சான். சரி மச்சான், அதே மாதிரி நம்மளும் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ரைட்
அந்நேரம் நமக்கு கிடைச்சது இப்ப நம்ம இங்க இருந்து அனுப்பணுமா? சரியா மச்சான்? கொண்டாங்க கொண்டாங்க மச்சான், கொண்டு அடுக்குங்க மச்சான். கதைச்சு திரிக்கக்குள்ள எல்லாம் வருது மச்சான்.
மச்சான், பாத்தீங்களா நம்மட கல்முனை மக்கள் மலைய மக்களுக்கு எவ்வளவு சாமான் தராங்க.
நம்ம ஓ உண்மையா தான் அந்த வீடியோ பாக்குறாக்கள் இன்னும் கொண்டு வருவாங்களா?
இன்னும் நாங்க இன்னும் 3 நாளைக்கு இருப்போம்.
இருப்பீங்களா?
இருப்போம்.
அப்பண்டை செவ்வாய் புதன் வியாழன் பறை.
வியாழன் வெள்ளிக்கு பிறகுதான் போவோம்.
இது யார் மூலமா போகுது?
கல்முனை ரோயல்ஸ் உதவும் உள்ளங்கள் அமைப்பு ஒன்று இருக்கு மச்சான்.
உதவும் அமைப்பன்றைக்கு ஆறால போகுமா? டிஎஸ் ஆபீஸாலேயே?
டிஎஸ் ஆபீஸால போவோம், இல்லாட்டி நாங்களே கொண்டு போவோம்.
அப்படி செஞ்ச மச்சான். உங்கள்கிட்ட லொரியும் இருக்காமனே ஊர்வலமா திரியிறாங்களா மச்சான்?
எல்லாம் இருக்கு.
லொரியாலையும் கேட்டு திரியிறியல்ல.
ஓ மச்சான்,
நம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும், நீங்களும் கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாப்பட்டி என்னால் பரவாயில்ல மச்சான்.
மாப்பட்டி என்னாலும் பரவாயில்ல, பெனடல் ஒரு காட்டு என்னாலும் பரவாயில்ல மச்சான்.
அது மச்சான் நீங்க பெருசா நினைக்க தேவையில்லை. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா எத்தனை 3 4 லொரி வரும் மச்சான். சாமா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க அந்த வீடியோ. வாரம் மச்சான்.
இல்லைண்ணா கடைசியா ஒன்று எடுங்க. கடைசியா நான் ஒன்று காய்க்கணா. இல்லைண்ணா.